நாங்க சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரியிலிருந்து வந்திருக்கோம். இப்போ வந்து பேசுறாங்க மதுரை கல்லூரியில இருந்து, அவங்க கீழ வர காலேஜ் நாங்க. எது இப்போ வந்து நாங்க வந்து ராவேன்னு ஒரு ப்ரோக்ராம், அதாவது இங்க 60 நாள் தங்கி இருந்து உங்களோட விவசாயம் மூலமா பார்த்து அவங்களுக்கு சர்வீஸ் பண்ற மாதிரி ஒரு வேலை. இங்க உங்களையும் பார்த்து நீங்க தான் நாளைக்கு அடுத்து நீங்க தான் வரப்போறீங்க, இனிமே உங்க கையில தான் எல்லாமே இருக்கு. உங்களையும் பார்த்து வருங்கால விவசாயத்துக்கு நீங்க எல்லாம் பண்ணலாம்னு சொல்ற மாதிரி. முதல்ல அவங்க சொன்ன மாதிரி மண் வளம் தான் எல்லாமே. முதல்ல நம்ம மண்ணுக்கு கொடுக்குற ஊட்டச்சத்து தான் நமக்கு. இப்ப எவ்வளவு கெமிக்கல் அதெல்லாம் வந்துருச்சு, நம்ம அதான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதான் ரொம்ப நம்ம உடம்புக்கு ரொம்ப மோசமானது. அந்த கெமிக்கல் நம்ம சாப்பிடாம இருக்கணும்னா வேற இயற்கை முறையில நம்ம வேளாண்மை பண்ணணும். அதாவது மாட்டு சாணம் தான் இருக்குல்ல, கேள்விப்பட்டிருப்பீங்க. யாரெல்லாம் வீட்டுல விவசாயம் பண்றாங்க? நம்ம வீட்டுல கை தூக்குங்க, யார் வீட்டுல பண்றாங்க? நீங்களா அடுத்து என்ன பண்ண போறேன்னு இருக்கீங்க? யாராவது நான் விவசாயம் படிக்கிறேன்னு ஆர்வமா இருக்கீங்களா?
சரி, கை தூக்கு.
சரி, கை தூக்கு, நீங்களே கை தூக்குங்க. வேளாண் படிக்கிறீங்களா? உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம இயற்கை முறையில் வேளாண் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது மாட்டு உரம் இருக்கு, மாட்டு சாணம் இருக்குல்ல, அதை போடலாம். அப்புறம் மண்புழு உரம் பத்தி தெரியுமா? உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்க, படிச்சிருக்கீங்களா? அந்த மண்புழு உரம், மண்புழு வந்து வெர்மி கம்போஸ்ட் இருக்குல்ல, அதையும் நம்ம பயன்படுத்தலாம் நம்ம செடிகளுக்கு. அதே மாதிரி இப்போ வெயில் எவ்வளவு அதிகமா இருக்கு நமக்கு. இதெல்லாம் குறைக்க நம்ம என்ன பண்ணலாம், சுத்தி நம்ம மரங்கள் நடலாம். நம்ம வீட்டை சுத்தி, நம்ம வீடுகளை சுத்தி உள்ள இடங்கள்ல மரம் நடலாம். அது மட்டும் இல்லாம நம்மளோட வீட்டு மொட்டை மாடிகள்ல காய்கறி தோட்டம், நமக்கு தேவையான காய்கறி நம்ம சந்தையிலேயே போய் வாங்கும்போது அவங்க நிறைய கெமிக்கல் தான் சேர்ப்பாங்க. இதே நம்ம வீட்டு மொட்டை மாடியிலே நம்ம போட்டோம்னு வைங்களேன், அது நம்ம இங்க வேளாண்மை அலுவலகத்தை கேட்டோம்னா அவங்க நம்ம விதை தருவாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி இயற்கை உரமும் தருவாங்க. அதை போட்டு நம்ம வளர்க்குற காய்கறி நம்மளே சாப்பிட்டுக்கலாம், நமக்கே கன்சியூம் பண்ண மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வேற அடுத்து வந்து முதல்ல வந்து குப்பைகள். நம்ம மண்ணுக்கு முதல்ல பெரும் மோசமா இருக்கிறது குப்பைகள் தான். அதுலயே எத்தனை ரெண்டு வகை குப்பை இருக்கு தெரியுமா உங்களுக்கு? என்ன இருக்கு? குப்பை ரெண்டு இருக்குல்ல. மக்கும் குப்பைனா என்ன, மக்காத குப்பைனா என்ன சொல்றீங்களா? முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்து குப்பை கொடுக்குறோம், வண்டி வாங்க வராங்கல்ல, வீட்டு குப்பை வாங்க வராங்க டெய்லி காலையில வராங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், முதல்ல மக்கும் குப்பை எது மக்காத குப்பை எதுன்னு நம்ம கண்டுபிடிச்சு அதை பிரிச்சு அவங்களுக்கு கொடுக்கணும். அப்பதான் அவங்களுக்கு அதை பயன்படுத்த நல்லா இருக்கும். அரசாங்கத்துக்கு நம்ம பண்ற உதவி மாதிரி. முதல்ல நம்ம குப்பைகளை பிரிச்சு கொடுத்தாலே அது அவங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். மக்கும் குப்பைகள் இருக்குல்ல, அதை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும் கூட தேவையில்ல. சும்மா நம்ம வீட்டு தோட்டத்திலையோ வீட்டு காய்கறி மொட்டை மாடியில காய்கறி போடுறோம்ல, அதுக்குள்ள கூட உரமா வச்சா அதுவும் நல்லா வரும். அடுத்து கால்நடை. நம்ம விவசாயத்துக்கு அடுத்து முக்கியமான தேவை கால்நடைகள் தான். அத கால்நடைகளை முதல்ல நம்ம வந்து பாதுகாக்கணும். வீட்டுல இப்போ எங்க தாத்தா இருக்கும்போதெல்லாம் வீட்டுல வந்து அவ்வளவு மாடு வச்சிருந்தாங்க. இங்கேயுமே கேட்டப்ப நிறைய பேர் சொன்னாங்க அவ்வளவு மாடு இருந்தது பார்க்க முடியல அதனால விட்டுருன்னு சொல்றாங்க. அவங்கள மாதிரி நீங்க இல்லாம மாடுகளும் நீங்களும் வளருங்க. என்ன பண்ணாலும் சரி விவசாயமும் பண்ணுவோம்னு ஒரு உறுதிமொழி ஏற்று பண்ணுங்க.
கிளாப் பண்ணுங்க நல்லா.